இப்பதிவு நிலையில் இருக்கக்கூடிய ஆசிகள் ஆகமங்களை உரைக்க வந்து கேட்டவர்கள் அகற்றுவதற்கு எண்ணம் இருந்தால் அவர்கள் இதில் பதிவு நிலை இல்லை என்றால் அகற்றிவிடலாம். அதனை
ஆமாம், இங்கே யாருக்காச்சும் இந்த எங்கள் பதிவு இங்கே வேண்டாம் அப்படின்னு சொன்னான்னா அதை எடுக்கணும்னா எடுத்துருவோம். ஏன்னா இதெல்லாம் யூடியூப்பில் பிரபஞ்ச ராஜ்யத்தில் இருக்கும். அதனால் யார்
வாலைச்சித்தர் பாதம் பணிகிறேன், அகத்தியர் பாதம் பணிகிறேன். எனது நண்பர் அகத்திய பெருமான் பாதம் பணிகிறேன்.
அக அகத்திய பெருமான்னு சொல்லுங்க, இல்லாட்டி அகத்திய மகரிஷி.
மன்னிக்கும், அகத்திய மகரிஷியின் பாதம் பணிகிறேன். நான் சில நாட்களுக்கு முன்பு எனது நண்பர் திடீரென்று தொலைபேசியில் அழைத்து, நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், எனது வாழ்வாதார நிலைமைகள் மிகவும் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறது என்று கூறிய காரணத்தால் நீங்கள் உடனடியாக வண்டல் வானகரம் வந்து நமது வாலைச்சித்தரையும் அகத்திய பெருமானையும் கண்டு கோமாதா பீச்சை காண வேண்டும் என்று கூறி வரச் சொன்னேன். வந்தார், வந்து கலந்து கொண்டார். தன் நிலையும் கூறி தனக்கு ஆசி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது ஆசி வழங்கினீர்கள். இப்பொழுதும் அவர் என் நிலை உண உயர வேண்டும், என்னுடைய வருமானங்கள் உயர வேண்டும் என்று தங்களிடம் ஆசி கேட்டு வேண்டி நிற்கிறார். அவருக்கு உங்களது அகத்திய பெருமானும் ஈசனுடைய செந்திலுடைய செந்தில் ஆண்டவனுடைய அனுக்கிரகமும் விநாயக பெருமானின் அனுக்கிரகமும் கிடைப்பதற்கு அவர் வேண்டி நிற்கிறார். அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் அவருக்கு ஆசி வழங்க வேண்டும் என்றும் தாழ்மையுடன் நான் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இவர் பெயர் கோவிந்தராஜ். இவர் சென்னை முகப்பேரிலிருந்து வந்திருக்கின்றார்.
தெரியும் அகத்திய பெருமானுக்கு. ஒரு ஆட்டம் வந்தாலே தெரியும். ஆ ஓ சரி சரி சரி, ரைட் ரைட்டு.
பிரபஞ்ச மகா சித்த சபையினுடைய ஆசிகளை பெறுகின்ற அவ்வேளைதனிலே பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றல்களின் ஆசிகளையும் பெறுவதற்கு பெற்றதற்கு சமம் என்றும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு நிலையாய் சபை நாடி வந்து சபை சீடனது சொல் கேட்டு சற்சங்க விழாவில் வந்தமர்ந்து கலந்து நிலை மாற வேண்டும், இகலோக நிலையில் பொருளீட்டல் நிலை உயர்வதற்குரிய அற்புதமான ஆசிகள் வேண்டும் என்று வினவும் சபை தொடர்பாளனுக்கு சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் யாம்.
தொடர்ச்சியாக சித்தனிடம் திருநீற்று சாம்பல் பெற்று தன் இல்லமதில் வைத்து தன் பூஜை அறையில் வைத்து தானும் நெற்றியில் அணிந்து அகத்திய நாமத்தினை உச்சரித்து மூவேழு முறை உச்சரித்து தினமும் அதிகாலை வேளையில் எங்கு சென்ற பொழுதும் தன்னுடைய உடலோடு சரீரத்தோடு தன் ஆடையில் இத்தகைய திருநீறு இருக்குமாறு சிறிதளவு திருநீறு கலந்திருக்குமாறு வைத்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது அற்புதமாய் தொடர்கின்ற முயற்சிகள் தொடரும் முயற்சிகள் இகலோகத்தில் நல்நிலையாய் உயர் பெறுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம். அற்புதமாக வளம் பெற்று நலம் பெற்று உடல் நல வளமும் பெற்று தன்னை சார்ந்தோர்களும் நல்வளம் பெற்று வளர அகத்தியன் சற்சங்க பெருவிழா ஆசிகளை சிவமகா வாலை சித்தனின் ஆசிகளை சிவராத்திரி பெருவிழாவில் இருந்து பெற்ற பிரபஞ்ச ஆற்றலின் ஆசிகளை வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இது சாம்பல், இது சிறுநீர்.